ஐயா, எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறது என்னுடைய பார்வையில் படித்தவர்களே ஜெயிக்கிறார்கள். ஒரு மனுஷன் இந்த உலகத்தை பார்க்கணும்னா கண்கள் தேவை. அதே மாதிரி இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வெற்றி பெறணும்னா முதல்ல தேவை அவருக்கு படிப்பறிவு. இன்னைக்கு நம்ம காலைல எந்திரிக்கிறோம், வானொலி கேட்கிறோம், தொலைக்காட்சி பார்க்கிறோம், பேருந்துல செல்றோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? படிப்பறிவின் மூலம் கிடைத்த வெற்றி தானே இதெல்லாம். விண்ணில் இயங்கக்கூடிய செயற்கைக்கோளை இன்னைக்கு மண்ணில் இருந்தே இயக்க முடிகிறது. விண்ணை அளந்து வரும் செயற்கைக்கோளில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளை இன்னைக்கு மண்ணிலிருந்தே சரி செய்ய முடிகிறதுனா இதுக்கெல்லாம் காரணம் என்னய்யா? படிப்பறிவின் மூலம் கிடைச்ச வெற்றி தானே. மனித மூளையின் முயற்சியினால் தான் இன்னைக்கு உலகமே உயர்வை கண்டிருக்கு. இந்திய பொது வாழ்வுல புது மாற்றத்தை படைக்கணும் அப்படின்னு நினைச்சு சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்னு சட்ட புத்தகத்தை உருவாக்கினவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் கற்ற உயர்கல்வி இன்னைக்கு அவருக்கு மட்டும் உதவாம சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினது பாருங்க. அதுதான் இந்த படிப்பறிவினால இந்த உலகத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா நான் பார்க்கிறேன். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம் அப்படின்னு படிப்பறிவை பத்தி அன்னைக்கே பாடிட்டு போயிட்டாங்கய்யா. மருத்துவத்துறையில முதல் மருத்துவ பெண் பட்டதாரினா முத்துலட்சுமி ரெட்டி. அவங்க படித்த கல்வி அவங்களுக்கு மட்டும் உதவாம இந்த சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறது பாருங்க. அதுதான் இந்த படிப்பறிவினால இந்த சமுதாயத்துக்கு கிடைச்ச வெற்றி. புத்தகங்கள் எல்லாரும் படிப்பறிவு மட்டும் படிச்சா போதுமா? கண்டிப்பா போதாது. நானும் ஒத்துக்க மாட்டேன். படிப்பறிவோடு சேர்ந்த புத்தகங்க வாசிக்கிறது எப்ப தொடங்குதோ அப்பதான் நீங்க சொல்ற மனிதாபிமானமும் தேசபக்தியும் எல்லாமே வளரும். பெண்கள்டேந்து கரண்டியை புடுங்கிட்டு அவங்க கையில புத்தகங்களை கொடுங்க. பட்டறிவும் பகுத்தறிவும் படிப்பறிவும் தானா வளரும்னு சொன்னது தந்தை பெரியார். படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. ஐயா, நான் ஒத்துக்கிறேன். ஆனா மோகன்தாஸ் என்கின்ற ஒரு மனிதரை மகாத்மாவா மாத்தினது ஒரு புத்தகம். மார்டின் என்கின்ற ஒரு மனிதரை மார்ட்டின் லூதர் கிங்கா மாத்தினது காந்தி அவர்கள் எழுதிய சத்திய சோதனைங்கிற ஒரு புத்தகம். நீங்கள் கற்கக்கூடிய இந்த படிப்பறிவு என்பது உங்கள் தாய் தந்தையரின் கனவு. அதனை கலைத்து விடாமல் நினைவாக்குங்கள் என்று கூறி விடைபெறுவது உங்கள் திருவாரூர் தமிழ் தினேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.